என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் நல் எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை எல்லோரும் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகின்றார்கள். உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகின்றார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள், ஆனால் பழி உனக்கு வந்து சேர்கின்றது என வருந்துகின்றார். கவலை கொள்ளாதே, வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக உனக்கு தெரியும் அவர்களின் செயல்கள் நாளை தவறாக கூட தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் நான் சரி என்று கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஓர் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கின்றது. அதை மனதில் நினைத்து கொண்டு செயல்களை செய்வதால் மற்றவர்களுக்கு அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகின்றது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட அவர்களைத் தவிர மற்றவர்கள் யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்கள் எல்லோருடைய உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவரவர்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது. அதை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களைப் பற்றி நீ கவலைப்படாதே. இவ்வுலகில் என்றுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்படுபவர்களின் வினை பெரிது குழந்தையே. அவர்கள் நிச்சயம் அதற்குரிய பலன்களை அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவே தான் எதை பேசுவதற்கு முன்பும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செயல்படு என்று கூறுகின்றேன். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம். வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது குழந்தையே. அதை திரும்ப பெறவும் முடியாது. எதற்குமே அஞ்சாதே. உன் அகந்தை, ஆணவம், இருமாப்பு இவைகளை விடுத்து சற்றே குனிந்து மலர்களை பொறுக்கி மாலையாக்கி மீண்டும் என்னை நோக்கி வா. நான் இன்னும் உன்னை கூராக்குவேன். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் தங்கமே. தயவு செய்து என்னிடம் நடித்து விடாதே, பரவசப்படாதே. நீ புண்ணிய ஆத்மாவாக உன்னை நீ மாற்றிக்கொண்டால் இதுவே உனக்கு கடைசி ஜென்மமாகும். உன் அன்பு என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கின்றது. என் மீது உனக்கிருக்கும் அளவு கிடந்த பக்தி எண்ணி நான் பூரிப்படைகின்றேன். உன் வாழ்வில் உன் சாய்பாபாவின் மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கின்றது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை? நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன். இன்னும் சற்று நாட்களில் நீ அதை உணரப் போகின்றாய். வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல நிலாவைப் போல, நட்சத்திரங்கள் போல மின்னி ஒளி வீசப் போகின்றாய். உன் சாயப்பா என்று உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. நீ அடைய வேண்டிய இலக்கை நோக்கி சென்று கொண்டிரு. வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நான் உன்னுள்ளேயே இருக்கின்றேன். கலங்காதே, நம்பிக்கையோடு இரு. வெற்றி நிச்சயம். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். எண்ணங்களில் புரிதல் இல்லை என்றால் வண்ணங்களாய் பல வருடம் பேசி பேசி வளர்த்த உறவுகள் கூட சில நிமிடங்களில் யோசிக்காமல் பிரிந்துவிடும். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை உன் சாயப்பா நான் எப்படி உணராமல் இருப்பேன்? இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. உன் சாயப்பா நான் உன்னுடன் இருப்பேன். உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உனக்கான காலத்தையும் நேரத்தையும் நான் உருவாக்கிவிட்டேன். தீராத பிரச்சனை என்று எதுவுமே இங்கில்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருவேன். உன் கனவு பலித்து விட்டது. உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகின்றது. இறைவன் இரண்டு இடங்களில் நிரந்தரமாக வாழ்கின்றான். ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நன்றியுள்ள மனிதனின் இதயம். உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டும் சொல்லி அழு. ஏனெனில் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. 10 பொருத்தங்களை பார்த்து 9 கோள்நிலைகளை அறிந்து 8 திசைகளில் இருந்தும் உறவை அழைத்து 7 அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவு படைத்து பஞ்சபூதங்களும் சாட்சியாக 4 வேதங்கள் முழங்க 3 முடிச்சுக்களால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஓர் அற்புத பந்தத்தின் உறவே திருமணம். இந்த அற்புதமான உறவை தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளுக்காக உடைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அளிக்கப் போகின்றேன். என்னுடைய குழந்தையின் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதன் அழிவு நிச்சயம் என் கையில் என்பதை மறந்து போகாதே. என்னிடம் முழு மனதுடன் கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்காக நான் தருவேன். நீ நீண்ட வருடங்கள் என்னுடைய அருளுக்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்ததற்கு உனக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி நான் செய்வேன் குழந்தையே. நீ விரும்பியதை விரைவில் உன் கையில் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இன்னும் சிறு காலம் சற்று பொறுமையாக இரு. உனது வேண்டுதல்களை நான் நிறைவேற்றித் தருவேன். உண்மையும் நேர்மையும் இருக்கும் இடத்தில் சற்று திமிரும் இருக்கத்தான் செய்யும் குழந்தையே. நம்பிக்கையின் சக்தி ஒன்றுதான். ஒவ்வொருவரின் மீதும் தனித்தனியாக வைப்பது நம்பிக்கை அல்ல, அது எதிர்பார்ப்பு. நம்பிக்கை விலைமதிப்பில்லாதது. அதை எல்லோரிடமும் பொதுவாக வை.
தவறே செய்யாமல் வலிகளை அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. சில புரிந்து கொள்ளாத உறவுகளா தூக்கி எறியவும் முடியாமல், விலகி செல்லவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல், நொடிக்கு நொடி நினைத்து வருந்திக் கொண்டிருக்கும் அளவிற்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு உறவு இருந்து கொண்டு தான் இருக்கும். அவர்கள்தான் ஆழ் மனதால் நேசிக்கப்பட்டவர்கள். நீ மட்டும் சார்ந்த விஷயத்தில் நீ எப்படி வேண்டுமானாலும் முடிவு எடுத்துக்கொள். ஆனால் மற்றவர்கள் சார்ந்த விஷயத்தில் அவர்களை கேட்காமல் நீயே சுயநலமாக முடிவு எடுக்க உனக்கு எந்த உரிமையும் இல்லை குழந்தையே. எவனையும் வெற்று காகிதம் என எண்ணாதே. ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான். நீயும் அண்ணார்ந்து தான் பார்க்க வேண்டும். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களுடன் அன்பும் சேர்ந்து விட்டால் உலகமே சொர்க்கமாகிவிடும். எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் உன்னால் எதையுமே பெற முடியாது குழந்தையே. வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப் பார். நீ குழந்தை பருவத்தில் எப்படி பேச கற்றுக்கொண்டாயோ அதை போலவே இளமை பருவத்தில் மௌனமாக இருக்கவும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் உன்னை நிறைய சந்தர்ப்பங்களில் இருந்து பாதுகாக்கும். ஒவ்வொரு விடியலும் தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு போர்க்களம்தான். அடிக்கடி மனம் சோகத்தில் ஆழ்வதற்கு ஒரே காரணம் ஒரே சிந்தனையில் இருப்பதே. அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். புன்னகை எப்போதும் உன் பக்கமே. உன்னை பிடித்து விட்டால் நீ என்ன பேசினாலும் ரசிப்பார்கள். பிடிக்காவிட்டால் எப்படி பேசினாலும் வெறுப்பார்கள். இதுதான் மனிதனின் இயல்பு. விட்டு கொடுத்து வாழ், தவறில்லை. ஆனால் விட்டு கொடுக்காதே உன் வாழ்வை. ஏனெனில் நீயும் வாழ்வதற்கே பிறந்திருக்கின்றாய். யதார்த்தமாகவே இருந்துவிட்டால் நடிக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போகும் குழந்தையே. இழந்த சந்தர்ப்பங்களை நினைத்து வருந்தாதே. இதோடு முடிவதல்ல வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் வந்து கொண்டே தான் இருக்கும். அன்பு குழந்தையே, பேசி முடிவுக்கு வரலாம் என்பவர்களிடம் பேசுவது எளிது. ஆனால் இதைத்தான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டு பேசுபவர்களிடம் பேசுவது மிகவும் கடினம் குழந்தையே. வலிகள் ஒன்றும் உனக்கு புதிதல்ல. உன் சிறு வயதிலிருந்தே உனக்கு நெருக்கமான ஒன்றுதான் இந்த வலிகள். கலங்காதே, கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் வைத்து இஷ்டப்பட்டு திறக்கும் வரை கஷ்டப்பட்டு தட்டாத எவர் மனதையும். நேற்றைய காயங்கள் இன்னும் ஆறவில்லை, அதற்குள் மீண்டும் காயம் ஏற்பட்டு விட்டது. வலியோடுத்தான் உன் வாழ்க்கையை நீ நகர்த்தி கொண்டிருக்கின்றாய். கலங்காதே தங்கமே, உன் saiappa உன் பக்கத்தில் இருந்து உன் வலிகளுக்கான மருந்தை நான் தருவேன். விழுவதற்கு உன் கால்கள் முடிவு செய்தால் எழுந்து ஓடுவதற்கு உன் மனதை தயார் செய். விழுவது உன் கால்களாக இருந்தால் எழுந்து ஓடுவது உன் மனமாக இருக்கட்டும்.
கம்பீரம் என்பது உண்மைக்கே உரிதானது. அதை பொய்களிடம் எதிர்பார்க்க முடியாது. கர்ஜனை என்பது சிங்கத்திற்கே உரிதானது. அதை நாய்களிடம் எதிர்பார்க்க முடியாது குழந்தையே. அவசரப்படாதே. நேரம் வரும்போது தானே நடக்கும். முயற்சித்துக் கொண்டே இரு. முயற்சி இல்லை என்றால் இதுவும் அதுவும் எதுவுமே இல்லை. விட்டு கொடுப்பதற்கும் விட்டு போவதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளை இழந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கின்றார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் விட்டு போகின்றார்கள். மனிதர்களை எடை போட்டுக்கொண்டே இருந்தால் அவர்களை நேசிக்க நேரம் இருக்காது குழந்தையே. ஒருவரை பற்றி மற்றவரிடம் குறை சொல்லாதே. பிடிக்கவில்லை என்றால் விலகிவிடு. குறை சொன்னால் உறவுக்கும் அழகில்லை, நட்புக்கும் இலக்கணமில்லை. அன்பு குழந்தையே, தோப்போடு இருக்கும் தென்னையை விட தனியாக நிற்கும் ஆலமரத்திற்கு வலிமை அதிகம். தண்ணீர் ஊற்றி வளர்க்கும் தென்னை ஊருக்கு உபயோகம். தானாய் வளர்ந்த ஆலமரத்தை வரம் கேட்டு ஊரே சுற்றும். தானாய் வளர்ந்து தனித்திமிரோடு நில் குழந்தையே. புத்திசாலியாயிரு, முட்டாளாய் நடி. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல குழந்தையே. யாரிடமும் நீ நெருக்கமாக பழகுவதில்லை. காரணம் பயத்தினால் அல்ல, பட்டதே போதும் என்பதினால். சிலரை பிடிக்காது, ஆனாலும் விலக முடியாது. சிலரை மிகவும் பிடிக்கும், இருந்தாலும் நெருங்க முடியாது. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. உழைப்பில் இரும்பாயிரு, உறுதியில் இரும்பாயிரு. வெற்றி கரும்பாய் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ற பயத்துடனே வாழாதே. அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து நில். திரும்பிப்பார். கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று தெரியும். விலகியவர்களுக்காக மனம் வருந்தாதே. நம்முடன் இருக்க அவர்களுக்கு தகுதி இல்லை என்று திமிராக கடந்து செல். உன்னை நீ செதுக்கிக் கொண்டே இரு. வெற்றி பெற்றால் சிலை, தோல்வி அடைந்தால் சிற்பி. பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வாழ்ந்து பார். ஆறுதல் சொல்ல யாருமே உனக்கு தேவையில்லை குழந்தையே. வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்கி நிற்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி, கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.